Welcome to WAY 2 COOP. நாளைக்கு 14ஆம் தேதி வந்து கூட்டுறவு தணிக்கை எக்ஸாம் நடக்குது, ஓகேங்களா? நீங்கள் எல்லாரும் எக்ஸாம் நல்லபடியாக எழுதி பாஸ் பண்ணி அதிக மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட WAY 2 COOP சார்பாக நாங்கள் ஆல் the best சொல்லிக்கிறோம். நிறைய WAY 2 COOP subscribers வந்து கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறீங்க, இண்டிவிஜுவலாகவும் சொல்கிறீங்க, உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் தனியாகவே மெசேஜ் பண்ணி உங்களோட வீடியோஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடுறீங்க, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, தேங்க்ஸ்ன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் செய்கிற ஒரு வேலைக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியை தருது, ஓகேங்களா? அந்த வகையில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கூட்டுறவு தணிக்கை பாடத்தில் வர சட்டப்பிரிவுகள் விதிகள் மட்டும் செப்பரேட்டாக பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து கூட்டுறவு வங்கியலில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகள் விதிகள் மட்டும் செப்பரேட்டாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஏன்னா சட்டப்பிரிவுகள் விதிகளை வச்சு கம்பல்சரி கொஷின்ஸ் வராமல் இருக்கவே இருக்காது, ஓகேங்களா? அப்போது கூட்டுறவு வங்கியில் வர சட்டப்பிரிவுகள் இதுவுமே ஒருத்தர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கூட்டுறவு வங்கியில் வர சப்ஜெக்ட்டுக்குமே சட்டப்பிரிவுகள் விதிகள் செப்பரேட்டாக போடுங்க அப்படின்ட்டு. அதுக்காகவும் தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சரி வாங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாடம் வைஸாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கூட்டுறவு வங்கியில் அனைத்து அத்தியாயத்தில் வரும் முக்கிய சட்டப்பிரிவுகள் விதிகள், ஓகேங்களா? இதில் வந்து 1983 சட்டப்பிரிவுகள் வரும். அதுக்கப்புறம் 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம், அதாவது பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்டில் வர சட்டப்பிரிவுகள் வரும். அதுக்கப்புறம் 1881 மாற்றுமுறை ஆவண சட்டம், அதில் வர பிரிவுகள் வரும், ஓகேங்களா? நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, நான் ஒவ்வொரு இடத்துலையுமே தனித்தனியாகவே மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இது மூணு இதில் கம்பைன் பண்ணி வர சட்டப்பிரிவுகள். ஒட்டுமொத்தமாக நம்ம வங்கியியல் புக்கில் என்னென்ன இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப உங்கள் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு பாடத்தில் வந்து வங்கியியல் சேவை, அதில் வர ஃபஸ்ட்டு பிரிவு என்ன அப்படின்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 சட்டப்பிரிவு 5B, ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு முக்கியம். சட்டப்பிரிவு 5B என்ன சொல்லுதுன்னா வங்கிக்கான வரையறையை சொல்லுது. அது என்ன வரையறை அப்படின்னா, வங்கியியல் என்பது பொதுமக்களிடமிருந்து வைப்பீடுகள் திரட்டி அதனை கடன்களாக வழங்குதல் மற்றும் முதலீடுகள் மேற்கொள்ளும் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுவதாகும், ஓகேங்களா? அப்போது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5B என்ன சொல்லுது? வங்கிக்கான ஒரு டெஃபனிஷன் சொல்லுது, ஓகேங்களா?
ரெண்டாவது வந்து 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவுன்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? 2ல 1B என்ன சொல்லுதுன்னு அப்படின்னா, ஒரு கடன் சங்கம் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஓகேங்களா? அதாவது ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் என்பது பதியப்பட்ட சங்கமாக இருக்கணும். எந்த பிரிவின்படி? பிரிவு 2(1)(b) படி. ஓகேங்களா? அடுத்தது 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு 2ல 1 என்ன அப்படின்னா, வேளாண்மை என்பதை வரையறை செய்கிறது. எது எதெல்லாம் வேளாண்மை அப்படின்னு வரையறை செய்யும். ஓகேங்களா? தோட்டக்கலை, பூந்தோட்டக்கலை இந்த மாதிரி வர்றது எல்லாத்தையுமே வேளாண்மைன்னு சொல்லி வரையறை செய்கிற பிரிவு என்னது? 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 2ல 1. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1948 பிரிவு 8. இது வந்து வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம். ஓகேங்களா? 1948. இப்போது 1949 தான் பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட். ஓகேங்களா? இது வந்து ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வர ஸ்டாஃப்ஸ் வந்து கரெக்டு தான், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949க்கு முன்னாடி 48 இருந்திருக்கும், அதில் வர பிரிவு 8 தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான கொஷின் கேட்குறது ரொம்ப ரேர் தான். இருந்தாலும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. 1948ஓ 49ஓ பிரிவு 8 வந்து என்ன சொல்லுது? வங்கி என்னும் பெயரை பயன்படுத்த இயலாது. யார் பயன்படுத்த இயலாது அப்படின்னா, கூட்டுறவு கடன் சங்கங்கள் வைப்பீடுகளை திரட்டி கடன் வழங்கும் பணிகளை செய்தாலும் இவை விவசாய இடுபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருள் வர்த்தகமும் செய்வதால் வங்கி என்ற பெயரை யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நம்ம பார்த்துருப்போம், கூட்டுறவு கடன் சங்கம்லாம் அதுக்கு வந்து வங்கின்னு பேர் வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? அதை சொல்கிற சட்டப்பிரிவுனது 1948 பிரிவு 8. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு 2ல 9 வந்து மத்திய கூட்டுறவு வங்கி என்பது ஒரு பதிவு பெற்ற சங்கமாகும். ஓகேங்களா? அப்போது 2ல 9னா மத்திய கூட்டுறவு வங்கி என்பது பதிவு பெற்ற சங்கம். ஓகேங்களா? அடுத்தது 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு 2ல 14 படி ஒரு பதிவு பெற்ற சங்கம் தனது பிரதான நோக்கங்களுக்காக அதனுடன் இணைக்கப்பட்ட இதர சங்கங்களுக்கு கடன் வழங்கும் சங்கமாகும். ஓகேங்களா? அப்போது 2ல 9 வந்து மத்திய கூட்டுறவு வங்கி பார்த்துட்டோம். இந்த 2ல 14 வந்து இந்த மத்திய கூட்டுறவு வங்கி அதோட பதிவு பெற்ற சங்கங்களுக்கெல்லாம் எப்படி கடன் வழங்கணுன்ற நடைமுறை சொல்கிறது தான் இந்த 2ல 14. ஓகேங்களா? அடுத்தது 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு 2ல 5 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தலைமை சங்கம் என்பது மாநில அளவிலான பதிவு பெற்ற சங்கமாகும் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? ஒன்றே ஒன்று தெளிவாக சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. 1983 கூட்டுறவு சட்டம். ஓகேங்களா? அதில் 2ல 1B என்ன?
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். ஓகேங்களா? PACCS packs என்பது ஒரு பதிவு பெற்ற சங்கம். அதிலே 2ல் 9 வந்து மத்திய கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? மத்திய கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? அடுத்தது 2ல் 5ன்றது மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? இது ஒரே இடத்துல நான் சொல்லியிருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. 2ல் 1B அப்படின்னா பேக்ஸ், அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். 2ல் 9னா மத்திய கூட்டுறவு வங்கி, 2ல் 5னா மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. இதெல்லாம் பதிவு பெற்ற சங்கமாக இருக்கணும். எந்த சட்டப்பிரிவு? 1983 கூட்டுறவு சட்டத்தைப்படி. ஓகேங்களா? அடுத்தது அத்தியாயம் 2. அத்தியாயம் 2ல் 1983 கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 72 நிகர லாப பிரிவினை. 72 வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அதில் சட்டப்பிரிவுன்னு வந்தாவே 72 ரொம்ப முக்கியம் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? 72ன்றது நிகர லாப பிரிவினை ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? அப்போ நிகர லாப பிரிவினை எதுக்காக பண்ணுறாங்கன்னா, காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீட்டு நிதி குறைந்தபட்சம் 20% ஒதுக்க வேண்டும். ஓகேங்களா? அப்போது இந்த காப்புத்தொகையினாலும் ஒன்று தான், ஒதுக்கீட்டு நிதினாலும் ஒன்று தான், சேம நிதினாலும் ஒன்று தான். ஓகேங்களா? சேம நிதினாலும் ஒன்று தான். அப்போது சேம நிதி, இந்த காப்புத்தொகை, இந்த ஒதுக்கீட்டு நிதிலாம் என்னது? 20% கம்பல்சரி ஒதுக்கணும்னு சொல்கிற சட்டப்பிரிவு என்னது? நிகர லாப பிரிவினை. ஓகேங்களா? அடுத்தது அத்தியாயம் 3 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5ல் என்ன பிணைக்கடன் என்றால் என்ன என்று விளக்குகிறது. ஒரு பிணைக்கடன் என்றால் என்ன அப்படின்னு அதுக்கான வரையறை சொல்றது என்னது? 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5ல் என்ன. இந்த வேர்டிங்லாம் நம்ம ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 1983 கூட்டுறவு சட்டமா இல்லை 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டமான்னு பார்த்துக்கணும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அப்போது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5ல் என் ஓகேங்களா? என் என்ன சொல்லுது? பிணைக்கடன் என்றால் என்ன என்று வரையறுக்கிறது. ஓகேங்களா? இப்போ பிணை அப்படின்னா ஒன்றுத்துக்கு பதிலாக, அதாவது ஒரு நம்ம கடன் வாங்குறோம்னா அதுக்கு பதிலாக பிணையமாக ஏதோ ஒன்று கொடுப்போம்ல, அப்போ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக வர்றது நாமினி. ஓகேங்களா? அந்த நாமினி ஞாபகம் வச்சுக்கோங்க. 5ல் என்னா பிணைக்கடன். ஓகேங்களா? நாமினிக்கு என் வரும், அப்போது என் வந்து 5ல் என் வந்து பிணைக்கடன் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியமானது, 1872 இந்திய ஒப்பந்த சட்டம். ஆல்ரெடி நம்ம சட்டம் புக்கில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? கூட்டுறவு சட்டம் புக்கில் படிச்சிருப்போம். அப்போது 1872 இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவு 172 படி ஈட்டுக்கடனுக்கு விளக்கம் தருகிறது. ஓகேங்களா? ஈட்டுக்கடனா என்னது? ஒன்றுத்துக்கு பதிலாக இன்னொன்றத்தை வச்சு, அதாவது ஒரு கடன் வாங்கணும்னா அதுக்கு பதிலாக நம்ம ஒன்று கொடுத்து ஈடாகன்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஈடாக வைத்து கடனை வாங்குதல்னு சொல்லி படிச்சிருப்போம்ல, அதுக்கான டெஃபினேஷன் சொல்கிறது 1872 இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 172. ஓகேங்களா?
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுலாம் நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது அத்தியாயம் 4 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் 1881. ஓகேங்களா? 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம். இந்த லெசனில் ஃபுல்லாகவே மாற்றுமுறை ஆவணச் சட்டம் 1881 தான் வரும். ஓகேங்களா? அப்போது அதையும் நம்ம கம்பல்சரி பார்த்துக்கணும். இது இங்கிலீஷில் வந்து நெகோஷியபிள் ஆக்ட்னு சொல்லுவாங்க, நெகோஷியபிள் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 4 உறுதிமொழி பத்திரத்தின் வரையறை. நான் இது வெறும் பிரிவு 4ன்னு மட்டும் கொடுத்துடலாம், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் அது என்ன சட்டன்றதை ஒவ்வொரு லைனுக்குமே நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஒவ்வொரு லைனுக்குமே கொடுத்துருப்பேன், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா படிக்கும்போதே உங்களுக்கு மெமரி ஆகணும். 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 4 என்ன சொல்லுதுன்னா உறுதிமொழி பத்திரத்தின் வரையறை. உறுதிமொழி பத்திரம்னா என்னது? ப்ராமிசரி நோட்டு. ஓகேங்களா? ப்ராமிசரி நோட்டு, அதாவது நம்ம கடன் வாங்கினா பாண்டு எழுதி கொடுப்போம்ல, அதுக்கு பேர் தான் ப்ராமிசரி நோட்டு. அந்த பாண்டில் நீங்கள் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இங்கிலீஷில் ப்ராமிசரி நோட்டுன்னு தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது அந்த ப்ராமிசரி நோட்டுக்கான டெஃபினிஷன் சொல்கிறது என்னது? 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 4. இப்போ உங்களுக்கு ஒன்று புரியணும், மாற்றுமுறை ஆவணச் சட்டம் அப்படின்றது பேரே எப்படி வந்திருக்குன்னா, இப்போது நம்ம கடன் ஒரு 50,000 வாங்கியிருக்கோம். ஓகேவா? அந்த 50,000க்கு நான் பாண்டு எழுதி கொடுக்குறேன் மாற்றா, அதுக்கு மாற்றாக நான் ஒரு பாண்டு எழுதி கொடுக்குறேன், இல்லை செக் போட்டு கொடுக்குறேன், அதுதான் மாற்றுச்சீட்டு, அதுதான் மாற்றுமுறை. ஓகேங்களா? அதனால தான் 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது ஒரு மாற்றுமுறை ஆவணம். அப்போது இந்த உறுதிமொழி பத்திரன்றது மாற்றுமுறை ஆவணம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 5 மாற்றுச்சீட்டு என்பது எழுத்துப்பூர்வமானதோர் ஆவணமாகும். ஓகேங்களா? மாற்றுச்சீட்டு என்பது எழுத்துப்பூர்வமானதோர் ஆவணமாகும். அப்போது மாற்றுச்சீட்டுனாவே எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? இந்த செக்கு, நம்ம அதாவது ஒரு பணத்துக்கு மாற்றாக எது கொடுக்குறோமோ அது எல்லாமே மாற்றுச்சீட்டு. தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பணத்துக்கு மாற்றாக எதெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாமே மாற்றுச்சீட்டு தான். மணிக்கு பதிலாக. ஓகேங்களா? மணிக்கு பதிலாக எதெல்லாம் நம்ம ஒரு இதாக கொடுக்குறோமோ அதெல்லாம் மாற்றுச்சீட்டு. இப்போ மணிக்கு பதிலாக ப்ராமிசரி நோட்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுவும் ஒரு மாற்றுச்சீட்டு. செக்கு கொடுக்குறோம், அதுவும் ஒரு மாற்றுச்சீட்டு. ஓகேங்களா? மாற்றுச்சீட்டுனா அதான் மீனிங். அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச்சட்டம் பிரிவு 6 என்ன சொல்லுதுன்னா, காசோலை என்பது ஒரு மாற்று சீட்டாகும். காசோலைன்னா என்னது? செக்கு. ஓகேங்களா? செக்கு தான் காசோலை. காசோலை என்பதும் ஒரு மாற்றுமுறை ஆவணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காசோலையும் ஒரு மாற்றுச்சீட்டு தான் சொல்கிற மாற்றுமுறை ஆவணச்சட்டம் பிரிவுனது 6. ஓகேவா? அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச்சட்டம் பிரிவு 7 வந்து மாற்றுச்சீட்டினை எழுதியவர் வரைபவர் ஆவார். அதாவது அந்த மாற்றுச்சீட்டு எக்ஸாம்பிளுக்கு காசோலைன்னு வச்சுக்கோமே, அந்த காசோலையில் எழுதுறாரு பாரு, அவருக்கு பேர் தான் வரைபவர். ஓகேவா? வரைபவர்.
ஓகேவா? அதை சொல்கிறது பிரிவுனாது பிரிவு 7. ஓகேங்களா? அடுத்தது 5, 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 8. மாற்றுச்சீட்டினை அவரது பெயரில் சட்ட ரீதியாக வைத்திருக்க தகுதியுடையவர் கொண்டிருப்பவர் ஆவார். கொண்டிருப்பவர் அதாவது அந்த மாற்றுச்சீட்டை வச்சுக்கிறதுக்கான கேப்பபிளான ஆள் பேர் தான் என்னென்ன கொண்டிருப்பவர். அதை சொல்கிற சட்டப்பிரிவுனது சட்டப்பிரிவு 8. ஓகேங்களா? 1881 மாற்றுமுறை ஆவண சட்டம் பிரிவு 8 என்ன சொல்லுது? மாற்றுச்சீட்டினை அவரது பெயரில் சட்ட ரீதியாக வைத்திருக்க தகுதியுடையவர் கொண்டிருப்பவர் ஆவார். அதுவே அந்த மாற்றுச்சீட்டை எழுதுபவர் பேர் வரைபவர் ஆவார். ஓகேவா? அதுதான் நம்ம பார்க்கணும். கொண்டிருப்பவர், வரைபவர், அதான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது, 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 15 என்ன சொல்லுது அப்படின்னா, காசோலை பின்புறத்தில் கையொப்பமிட்டு தருவதே மேல் எழுதுதல் ஆகும். ஓகேங்களா? மேல் எழுதுதல், மேல் எழுதுதல்னு படிப்போம். ஓகேங்களா? அந்த செக்கில் பின்னாடி திருப்பி சைன் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? சைன் போட்டு கொடுக்கறது பேர் தான் மேல் எழுதுதல். ஓகேவா? அது சொல்கிற சட்டப்பிரிவுனாது 15, சட்டப்பிரிவு 15. ஓகேவா? அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 16 என்ன சொல்லுது அப்படின்னா, மேலெழுதுதலின் வகைகள். இப்போ மேலெழுதுதல்னா பார்த்துட்டோம், செக்குக்கு பின்னாடி சைன் போட்டு தர்றது தான் மேலெழுதுதல்னு பார்த்துட்டோம். அது சொல்கிற பிரிவு 15ன்னு பார்த்துட்டோம். ஆனால் அதுலேயே வகைகள் இருக்குதா, ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வெற்று மேலெழுதுதல், இன்னொன்று முறையான மேலெழுதுதல். ஓகேவா? வெற்று மேலெழுதுதல்னா மேலெழுதுபவர் ஆவணத்தின் மீது தனது கையொப்பத்தை மட்டுமே, இதான் முக்கியம், தனது கையொப்பத்தை மட்டுமே இட்டால் அது வெற்று மேலெழுதுதல் எனப்படும். இப்போ செக்கில் பின்னாடி திருப்பி எழுதுறதுக்கு பேர் தான், பேக் சைடில் எழுதுறதுக்கு பேர் தான். இப்போ செக் இருக்குன்னா அதுக்கு பேக் சைடில் திருப்பி எழுதுறதுக்கு பேர் தான் நம்ம மேலெழுதுதல்னு பார்த்தோம். ஆனால் அந்த வெறும் சைன் மட்டுமே போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அது பேர் வந்து வெற்று மேலெழுதுதல். அடுத்தது முறையான மேலெழுதுதல்னா யாருக்கு பணம் செலுத்த வேண்டும் என பணம் பெறும் நபரின் பெயரை குறிப்பிட்டு அதன் கீழ் தனது கையொப்பத்தை இட்டால் அது முறையான மேலெழுதுதல். அதாவது செக்குக்கு பேக் சைடில் சைன் மட்டும் போட்டு கொடுத்தா அது வெற்று மேலெழுதுதல். ஆனால் அதை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி, அதாவது யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதோட சைனும் போட்டு கொடுத்தா அது பேர் தான் முறையான மேலெழுதுதல். அப்போ இது ரெண்டு வகையில் இந்த மேலெழுதுதலின் வகைகளை சொல்கிற சட்டப்பிரிவுனாது சட்டப்பிரிவு 16. அதான் மேலெழுதுதலின் வகைகள். நான் இது வெறும் மேலெழுதுதலின் வகைகள்னு வச்சிருக்கலாம், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது, 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம். ஓகேங்களா? பிரிவு 123 வந்து பொது கீறலை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? செக்கில் வந்து ரெண்டு கோடு போட்டு கொடுப்பாங்க, ரெண்டு கோடு போட்டு அதில் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க, அது பேர் தான் பொது கீறல். ஓகேங்களா?
அடுத்தது ஒன்பதாவது, 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 124 வந்து சிறப்பு கீறல். ஓகேங்களா? அதே ரெண்டு கோடு போட்டு யாருக்கு கொடுக்கணும், இல்லை இந்த குறிப்பிட்ட பேங்க்குக்கு தான் கொடுக்கணும்னு மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் சிறப்பு கீறல். ஓகேங்களா? கீறல்னா செக்கில் கீறுறது கிடையாது, கிழிக்கிறது கிடையாது. செக்கில் வந்து ரெண்டு இப்படி கோடு போட்டு அதில் வந்து மென்ஷன் பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 10வது, 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 85 அப்படின்னா உத்தரவு காசோலை. ஓகேங்களா? ஆர்டரிங் செக்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆர்டரிங் செக், உத்தரவு காசோலை பொறுத்தவரை செலுத்தும் வங்கியருக்கு பாதுகாப்பு அளிக்கிறது பிரிவு 85. அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 10. பிரிவு 10னா முறைப்படி செலுத்துதல். ஒரு செக்கை இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்றது முறைப்படி பணம் செலுத்துதல், அதுதான். ஓகேவா? அது சொல்கிற பிரிவுனது 10. அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 128 என்ன சொல்லுதுன்னா, கீறிய காசோலையில் எந்த முறையில் பணம் செலுத்தப்பட வேண்டும் என்று குறிக்கின்றதோ அதன்படி செலுத்தும் வங்கியர் முறைப்படி செலுத்தம் செய்தால் அவர் இப்பிரிவின்படி பாதுகாப்பு பெறுகிறார். அதாவது செக்கில் இங்கே இந்த பேங்க்குக்கு தான் தரணும், இப்போ எஸ்பிஐ பேங்க்குக்கு தான் எலிஜிபிள்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அதுபடி அவர் பண்ணிட்டாரு, அந்த செலுத்தும் வங்கியர் பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு பாதுகாப்பு எந்த பிரிவின்படி? மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 128 படி அவருக்கு பாதுகாப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்தது 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 85ல் 2, 85ல் உட்பிரிவு 2 என்னன்னா, கொணர்பவர் காசோலையின் தொடர்பான பாதுகாப்பை செலுத்தும் வங்கியருக்கு அளிக்கிறது. கொணர்பவர்னா காசு யார் வாங்குறாங்களோ அவங்க தான் கொணர்பவர். அப்போது கொணர்பவர் காசோலையின் தொடர்பான பாதுகாப்பை செலுத்தும் வங்கியருக்கு அளிக்கிறது. அடுத்தது 14வது கொஸ்டின், 1881 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு 131 செலுத்தும் வங்கியருக்கு சட்டம் அளிக்கும் பாதுகாப்பு. ஓகேங்களா? அந்த காசு செக் எடுத்துகிட்டு வரவங்கிட்ட எந்த வங்கி காசு கொடுக்குதோ அவங்களுக்கான பாதுகாப்பு. ஓகேவா? அடுத்தது அத்தியாயம் 5 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் 1949. இந்த லெசன் ஃபுல்லாகவே 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் தான் வரும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 22னா வங்கிக்கான உரிமம். ஓகேவா? வங்கிக்கான உரிமம் வாங்கி தான் ஒவ்வொரு சங்கமும் செயல்படணும்னு சொல்கிற சட்டப்பிரிவுனாது பிரிவு 22. அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5ல் 6 என்ன சொல்லுதுன்னா வங்கியியல் பற்றி விளக்குகிறது.
ஓகேவா? இதுவும் ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஷின் தான். ஃபஸ்ட்டு லெசனில் வந்து 5ல் பின்னு சொல்லியிருப்பாங்க, இங்கே 5ல் 6ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஷின் தான். மேக்ஸிமம் 5ல் பி ஆப்ஷன் வச்சு தான் வரும். ஓகேங்களா? யாரும் பயப்பட தேவையில்ல. 5ல் பி அப்போது வங்கியியல் பற்றி விளக்குகிறது, ஒரு வங்கினா என்னன்றதை டிஃபைன் பண்ணும். ஓகேங்களா? அடுத்தது 3, 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 7. வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 7 என்ன அப்படின்னா, இந்திய ரிசர்வ் வங்கியிடம் வங்கியியல் உரிமம் பெறாத நிறுவனங்கள், ஓகேங்களா, தங்களது பெயரின் ஒரு பகுதியாக வங்கி, வங்கியாளர், வங்கியியல் அல்லது வங்கி நிறுவனம் எனும் வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இது சிம்பிளாக எப்படி சொல்லணும்னா, வங்கி என்னும் சொல்லை பயன்படுத்த தடைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா பிரிவு 7னா வங்கி என்னும் சொல்லை பயன்படுத்த தடை. ஏன்னா ஒரு வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் படி இந்திய ரிசர்வ் வங்கி கிட்ட அதிகாரம் வாங்காமல் யாரும் வங்கின்ற பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்ற சொல்கிற சட்டப்பிரிவு தான் இந்த பிரிவு 7. ஓகேவா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 8 என்ன சொல்லுது அப்படின்னா, பொருட்களை வாங்கி விற்கும் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது. ஓகேங்களா? பொருட்களை வாங்கி விற்கும் வர்த்தகத்தில், அதாவது ஒரு ட்ரேடிங் ஆக்டிவிட்டியை வந்து பேங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் ரெண்டு இதுக்கு மட்டும் விலக்கு அளிச்சிருக்கு. ஒன்று பங்குகள், இன்னொன்று தங்கம். ஓகேவா? பங்குகள்னா என்னது? ஷேரு. ஓகேவா? ஷேரும் கோல்டும் வாங்கி விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 11ல் 1. பிரிவு 11ல் 1 என்ன சொல்லுதுன்னா, கூட்டுறவு வங்கிகளின் குறைந்தபட்ச செலுத்தப்பட்ட பங்கு மூலதனம் 1 லட்சத்திற்கும் குறையாமல் இருக்க வேண்டும். ஓகேவா? இதுதான் முக்கியம். இப்போ இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? கூட்டுறவு வங்கிகளின் குறைந்தபட்ச செலுத்தப்பட்ட மூலதனம் பங்கு மூலதனம் 1 லட்சத்திற்கும் மிக குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த 1 லட்சம்னு இருக்குல்ல, அப்போது 1 1 1 11ல் 1 இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1 லட்சம் ஞாபகம் ஒரு இந்த வேர்டு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா 1 1 1 இந்த 1 இப்படி போட்டுக்குவாங்க. அப்போ 11ல் 1. ஒரு சில பிரிவுகள்லாம் நம்ம இப்படி ஞாபகம் வச்சாதான் நம்மளுக்கு ஞாபகத்தில் நிற்கும். அப்படியே 11ல் 1 11ல் 1ன்னா ஞாபகம் இருக்காது. 1 1 1 அவ்வளோதான். அதெல்லாம் அப்படி போட்டுக்கணும். அடுத்தது ஆறாவது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 18 அப்படின்னா குறைந்தபட்ச ரொக்க இருப்பு CRR, cash reserve ரேஷியோன்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் போட்டுட்டேன், MCQ வீடியோலுமே போட்டுட்டேன். ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாட்டி ரீகால் ஆகும். 18 சொல்கிறது குறைந்தபட்ச ரொக்க இருப்பு. அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 24 என்ன சொல்லுதுன்னா, சட்டப்பூர்வ நீர்ம ஆதார நிதி விகிதம் SLR, statutory liquidity ratio. ஓகேங்களா? அப்போது சட்டப்பிரிவு 24 தான் இந்த SLR பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 21.
என்ன சொல்லுதுன்னா, வங்கிகள் கடன் வழங்குவதை கட்டுப்படுத்தும் அதிகாரம். அதாவது வங்கிகள் கடன் வழங்குவதை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அளிக்கப்பட்டுள்ளது. வங்கிகள் வந்து இப்படி இப்படிலாம் கடன் வழங்கணும், இப்படி இப்படிலாம் கடன் வழங்கக்கூடாதுன்ற அந்த கட்டுப்பாடு வந்து இந்திய ரிசர்வ் வங்கி விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 29 வந்து ஆண்டு இறுதி கணக்கு முடித்தல். ஓகேங்களா? ஆண்டு இறுதி கணக்கு முடித்தல். அடுத்தது 10வது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 35 இந்திய ரிசர்வ் வங்கிக்கு வங்கிகளை ஆய்வு செய்யும் அதிகாரம். ஓகேங்களா? 1949 சட்டப்பிரிவு 35 வந்து இந்திய ரிசர்வ் வங்கி கொன்ற ஆய்வு. ஓகேங்களா? அதுவே 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சட்டத்தால் ஆய்வுனா 82. இது நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டில் ரெண்டு கொஷினுமே வச்சுருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி தப்பாக தான் போட்டிருக்கீங்க. 1949 சட்டம்னா 35 பிரிவு 35 படி ஆய்வு. அதுவே 1983னா பிரிவு 82 படி ஆய்வு. ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 35 கட்டளைகள் பிறப்பிக்கும் அதிகாரம். அதாவது ஒரு இந்திய ரிசர்வ் வங்கிக்கு மற்ற வங்கிகள் மீது கட்டளைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் எந்த சட்டப்பிரிவுனா பிரிவு 35ல் ஏ, பிரிவு 35ல் ஏ. ஓகேங்களா? அடுத்தது இது ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், இதுக்கு இதுக்கு இதுக்கு. ஓகேங்களா? 12வது பாயிண்ட்டு, 13வது பாயிண்ட்டு, 14வது பாயிண்ட்டுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? என்னென்ன அப்படின்றது இப்பவும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓகேங்களா? 12வது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 ZB வைப்பீடுகளுக்கு நியமனதாரர்கள் நியமித்தல். ஓகேங்களா? அப்போது 45 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 45 Z. ஓகேங்களா? 45 Z வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர். அப்போது வைப்பீடுகள்லாம் எங்கே வைப்போம்? பேங்க்கில் வைப்போம். அப்போது பி போட்டுக்கணும். ஓகேங்களா? அப்போது இதான் ஆன்சர் 45 ZB. ஓகேவா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 45 ZC வங்கியின் பாதுகாப்பில் கொடுத்து வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர் வசதி. அப்போது பொருட்களுக்குன்னு வரும்போது சி வந்துடும். ஓகேவா? கன்சியூமர் பொருட்கள் யார் வாங்குவா? கன்சியூமர் வாங்குவாங்க. ஓகேங்களா? அப்போது கன்சியூமர்னு வரும்போது 45 ZC. ஓகேங்களா? இப்போ இந்த வைப்பீடுகளுக்கு நியமனதாரர் வந்து ஒரு வைப்பீட்டிற்கு ஒருவரை மட்டும்தான் நியமனதாரராக நம்ம நியமிக்க முடியும். இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? அடுத்தது 14வது பாயிண்ட்டு 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 ZE பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர்கள் நியமித்தல். ஓகேங்களா? இப்போ ஒன்றுமே இல்லை, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிற பாருங்க. 45 Z காமனாக போட்டுங்களா? 45 Z 45 Z. ஓகேவா? இப்போது 45Z first வந்து வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர். அப்போது வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர்னு வரும்போது வைப்பீடு எங்கே வைப்போம்? பேங்க்கில் வைப்போம். அப்போ பி போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட்டு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இது ஒரு எப்படியோ ஒரு 4-5வது வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது 45Z. இப்போது வங்கியில் பாதுகாப்புக்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர்கள் நியமித்தல்னு வந்து போகுது. அப்போ பொருட்களை யார் வாங்குவா? கன்சியூமர். கன்சியூமருக்கு என்ன வரும்? கன்சியூமர். ஓகேவா? நுகர்வோர் வாங்குவாங்க. அப்போ நுகர்வோருக்கு இங்கிலீஷில் என்னது? சி. ஓகேவா? அடுத்தது வங்கியில் பாதுகாப்பாக பாதுகாப்பு பெட்டக வசதி, அதுக்கு நியமனதாரர்கள் நியமித்தல் வந்து இப்போ பாதுகாப்பு பெட்டக வசதினா லாக்கர். ஓகேங்களா? லாக்கர் வந்து நீங்கள் பார்க்கும்போது எம்டியாக இருக்குது. அப்போ இ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ 45ZBனா வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர், 45ZCனா வங்கியில் கொடுத்து வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர், 45ZEனா பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 என்ன சொல்லுது அப்படின்னா, வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஓகேவா? அப்போது 45 படி வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடியும். அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 47 A2, 47 A2 என்ன அப்படின்னா அபராதம் விதித்தல். ஓகேங்களா? 47 ஏழு 2 அபராதம் விதித்தல். அடுத்தது அடுத்த லெசன்லாம் எதுவுமே இல்லை, டைரெக்டாக 9வது லெசனில் ஒரு ஆர்டிகல் இருக்குது. ஓகேங்களா? 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 45Z, வெறும் 45Z அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளரே. ஓகேவா? அவங்களும் கன்சியூமர் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவுனது 45Z, 45Z. இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. 45ZB அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கக்கூடாது. வெறும் 45Zனா அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளர் தான். ஓகேவா? இந்த லெசனில் ஒரே ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் தான் இருக்குது. ஓகேங்களா? அது இந்த கொஷின் தான். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளரே அப்படின்னு தெளிவுபடுத்தப்பட்டுள்ள விதி என்னது? பிரிவு 1949 வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45Z தான் அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளர்னு சொன்ன பிரிவு. ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் லெசன் 1949 வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 35, ஆல்ரெடி பார்த்தது தான் இது. 35 என்ன சொல்லுது? கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்யும் அதிகாரம் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இந்திய ரிசர்வ் வங்கிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுவே 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம் பிரிவு 82 என்ன சொல்லுதுன்னா கூட்டுறவுத்துறையின் ஆய்வு. ஒரு கூட்டுறவுத்துறையின் மூலயமாக ஆய்வு எப்படின்னா 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 82 படி ஆய்வு நடக்கும்.
அதுவே வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் படினா 35. ஓகேவா? 1949னா 35. ஓகேவா? 1949னா 35 படி, பிரிவு 35 படி அவங்க ஆய்வு செய்வாங்க இந்திய ரிசர்வ் வங்கி. அதுவே 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம்னா 82, 82இன் படி, பிரிவு 82இன் படி அவங்க ஆய்வு செய்வாங்க. ஓகேங்களா? இதோட இந்த வங்கியியல் புக்கில் வர சட்டப்பிரிவுகள் விதிகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? All the best for your exams. நீங்கள் உங்களோட எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லபடியாக எழுதணும், எல்லாரும் பாஸ் பண்ணணும், அதிக மார்க் எடுக்கணும். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு உங்களோட ரிவ்யூ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து அடுத்தது நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், நாங்கள் எப்படி மூவ் ஆகணுன்றது எல்லாமே தெரியும். ஓகேங்களா? Thank you friends.